நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது முட்டம் பீச்சு. ஆனால் இயற்கையை ரசிக்கக்கூடிய நபர்களுக்கு மிகப்பெரிய கண்களுக்கு ஒரு விருந்து நான் படைக்க போகிறேன். இந்த வீடியோவை நீங்கள் கடைசி வரை பாருங்கள், அவ்வளவு அருமையாக இருக்கும். ஏன்னா சிலவங்க முட்டம் பீச்சுன்னு சொன்ன உடனே நம்ம ஊரில் உள்ளவங்க வந்து எத்தி பார்த்துட்டு பின்னால் பேக் அடித்து போயிடுவாங்க. அப்படி போயிடாதீங்க, கடைசி வரை பாருங்கள் வீடியோவை. ஏன்னா நம்ம போகிற வழியில் பார்த்தீங்கன்னா பள்ளம்பாலம் பகுதியில், பள்ளம்பாலம் நினைக்க அந்த இடத்துக்கு பேர் மறந்து போச்சு எனக்கு. ஆனால் அருமையான இயற்கை. அந்த இடத்துல தண்ணி அப்படி அணை கட்டி விட்டாலே பாயதும், அதே மாதிரி அந்த ஆடுகள் அதில் மேய்ஞ்சிட்டு இருப்பதும், நம்ம கன்னியாகுமரி மாவட்டம் சொன்னாலே இயற்கைன்னா இயற்கை அவ்வளோ செழிப்பாக இருக்கும். எனக்கும் இயற்கை ரொம்ப பிடிக்கும். இயற்கை சார்ந்த பதிவுகளை போட ரொம்ப பிடிக்கும். நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா முழுக்க முழுக்க வரக்கூடிய வீடியோக்கள் இயற்கை சார்ந்த வீடியோக்களும் கொத்தவேலை சம்பந்தமான வீடியோக்களும் தான் அதிகமாக அதிகமாக வந்துட்டுருக்கு. அதன் ஒரு பகுதியாகத்தான் உங்கள் கண்களுக்கு விருந்து படைக்க தான் இந்த பதிவு வந்துட்டுருக்கு. நம்ம பார்த்துட்டு இருக்க இடம் நான் சொன்ன மாதிரி இந்த இடம் தான். இந்த இடத்துல பார்த்திங்கன்னா இப்போ சமீபத்தில் இந்த இந்த தண்ணி நிறைய இருக்கனால இந்த இடம் பார்க்க பச்சை பசேல்னு சொல்லிட்டும் தண்ணி அப்படி இந்த ரெண்டு தண்ணி கொட்டையை பார்த்தா மிகவும் சிறப்பாக இருக்குது. இந்த இடத்த பார்த்த உடனே நான் பிரேக் அடிச்சிட்டேன். ஆனால் எனக்கு கூட வந்த எனக்கு மனைவியும் பிள்ளைகளும் அவங்களுக்கும் இந்த இடத்துல நின்று இந்த இயற்கையை ரசித்தா கொள்ளலான்னு ஒரு அனுபவம் இருந்ததுனால அந்த காரியம் ஒத்து போச்சு. அவங்களும் இறங்கினாங்க. நாங்கள் எல்லோரும் இந்த இயற்கை அருமையாக இருக்கு. ஆடை பார்த்தோன்னு அவ்வளோ குஷியாயிட்டான். ஏன்னா மிருகங்கள் எனக்கு அவனுக்கு நல்லாவே பிடிக்கும். எல்லா வித மிருகங்களும் பிடிக்கும். பூனை, ஆடு, மாடு, நாய் எல்லாமே பிடிக்கும். அப்போ அவன் அந்த ஆடை பார்த்தோன்னே தொடரணும்னு தோணுச்சு. அதனால அவனை கொண்டு விட்ட அந்த இடத்துல ஆடை விட்டு அப்படியே அப்படியே மேய்ஞ்சி நின்னதுனால அதை பிடிச்சி தொட்டு விளையாடிட்டு இருந்தான். அருமையான ஒரு இடம். அந்த இடம் பார்க்க அவ்வளோ இயற்கை அழகாக இருக்கும். நிறைய நேரம் நிற்கலான்னு தோணுச்சு. ஆனால் நமக்கு நேரமின்மை கருதி நம்ம திருப்பியும் பைக் எடுத்துகிட்டு அப்படியே போக வேண்டிய சூழ்நிலை வந்தது. இப்போ பார்த்தீங்கன்னா வெள்ளிமலை அதில் அடிவாரமும் அந்த வெள்ளிமலை சார்ந்த பகுதிகளும் அந்த ரோடெல்லாமே பச்சை பசேல்னு இருக்கும். வயல்னா வயலோட அப்படி இயற்கை மிகவும் அருமையாக இருக்கும். அந்த இயற்கையை ரசிச்சுட்டு அப்படியே அந்த ரோட்டில் போகிறது எனக்கு எப்போவுமே பிடிக்கும். உங்களுக்கு இந்த மாதிரி இயற்கை பிடிச்சவங்க கமெண்ட் பண்ணுங்கள். ஏன்னா எனக்கு இந்த மாதிரிப்பட்ட இயற்கை, ஆறு, தண்ணி, வயல், இந்த வயலை பார்த்தாலே அவ்வளோ மகிழ்ச்சி. நம்ம ஊர்ல எல்லாம் நிறைய இடங்களில் வயல் நெற்வயல் இருந்தது. ஆனால் இப்போது அதெல்லாம் சுருங்கி இந்த மாதிரிப்பட்ட ஒரு சில இடங்கள்ல மட்டும்தான் இருக்குது. அதனால அது ஒரு கண்கொள்ளா காட்சியாக தான் இருந்தது அந்த இடம் எல்லாமே. அப்படி முட்டை வந்து சேர்ந்தாச்சு. முட்டை வந்து சேர்ந்துட்டு நம்ம முதல்ல பார்த்தது கலங்கரை விளக்கம். அந்த கலங்கரை விளக்கத்தில் ஒரு நீர் நீர் தொட்டி மாதிரி அமைச்சு நீர் பாயும் மாதிரியும், அதே மாதிரி குழந்தைகள் விளா விளையாடக்கூடிய வசதியும், அந்த இடத்த பார்த்தீங்கன்னா சுற்றி அப்படி பச்சை பசேல்னு அருமையாக பண்ணி வச்சுருக்காங்க. அதெல்லாம் பார்த்தா ரொம்ப ஒரு ஆச்சரியமான விஷயமா தான் இருந்து. ஏன்னா கொஞ்ச நாளத்துக்கு முன்னாடி இந்த இடம்லாம் ரொம்ப ஒரு பாழடைஞ்சு தான் இருந்து, இப்போ எல்லாம் சரி பண்ணி எடுத்து மக்கள் எல்லாம் நடமாட மாதிரி செய்து வச்சுருக்காங்க. சிறப்பாக தரமாக இருந்தது. அந்த கலங்கரை விளக்கத்தை பற்றி நிறைய விஷயங்கள் இருக்குது. அதையெல்லாம் நான் அவங்க கூட இன்றைக்கி பகிர்ந்து கொள்ள போகிறேன். நம்ம இந்த முட்டம் பகுதிக்கு வர நாகர்கோவிலில் இருந்து சரியாக பதினேழு கிலோமீட்டரும், கன்னியாகுமரியிலேருந்து முப்பத்தி ரெண்டும், திருவனந்தபுரத்துலேருந்து எழுபத்தி மூணு கிலோமீட்டரும். தென்னிந்தியாவை நீண்ட காலமாக ஆண்ட மூன்று வம்ச வம்சங்களான சோழர், சேரர் மற்றும் பாண்டியர் ஆகியோர் கடல் வர்த்தகத்தில் தங்கள் இறையாண்மையை நிரூபித்துள்ளவர்கள். இந்த கலங்கரை விளக்கத்துக்கு கட்டுவதற்கு தேவையான நிலத்தை திருவிதாங்கூர் ராஜ்யம் இலவசமாக வழங்கியது. இந்த முட்டம் மலையில் வெள்ளை வண்ணம் பூசப்பட்ட இருபது மீட்டர் உயர எண்கோண கல்கொத்து கோபுரம் அமைக்கப்பட்டது. ஆயிரத்தி எண்ணூற்றி எழுபத்தஞ்சில் செப்டம்பரில் தான் விளக்கு அந்த இயக்கப்படுது. ஒளியை மேம்படுத்துவதற்காக கருப்பு மற்றும் வெள்ளை கிடைமட்ட பட்டைகள் கொண்ட பதினாலு பாயிண்ட் ஆறு மீட்டர் உயரமுடைய புதிய கல் கோபுரமும் அதே நிலையில் அமைக்கப்படுது. அதிலிருந்து தான் ஜனவரி ஒன்று ஆயிரத்தி எண்ணூற்றி எண்பத்தி மூன்று அன்று தான் இது செயல்பட தொடங்குது. கலங்கரை விளக்கங்கள் மற்றும் விளக்குகள் இயக்க நேரம் நவம்பர் பத்தொன்பது ரெண்டாயிரத்தி பதினேழு அன்று தான் முட்டம்பாயின்றின் ஒரு பாரம்பரிய கலங்கரை விளக்க கடல்சார் அருங்காட்சியகத்தை நிறைவிருக்கு. வழி செலுத்துதல், வர்த்தகம் மற்றும் விளக்குகள் மற்றும் கலங்கரை விளக்கங்களின் பரிணாமம் பற்றிய மதிப்புமிக்க தகவல்கள் இந்த இடத்துல இருக்குது. நான் எல்லா இடம் சுற்றி பார்த்துட்டோம். பாய்மர கப்பல்கள், நீராவி படகுகள், கடற்படை மற்றும் கடலோர காவல்படை க கப்பல்களின் பிரதிகள், கடந்த கால கப்பல்கள் பற்றிய தகவல்களை எல்லாம் அங்கேயே இருக்குது. அதே வேளையில் விக்கு விளக்குகள், எல்இடி விளக்குகள் வரை அந்த கலங்கரை விளக்கத்தில் என்னெல்லாம் விளக்குகள் பயன்படுத்தப்பட்டிருக்கோ அது எல்லாம் அந்த பரிணாம வளர்ச்சியை மொத்தம் அந்த இடத்துல எல்லாம் வச்சுருக்காங்க. ரெண்டாயிரத்தி பதினேழில் நம்ம பொன் ராதாகிருஷ்ணன் அவர்கள் மத்திய அமைச்சராக இருந்த நேரத்தில் தான் இந்த அருங்காட்சியகம் வந்து மேம்படுத்தப்பட்டு சரி பண்ணப்பட்டு ஒப்படைக்கப்பட்டது. இப்போ எல்லாரும் போய் பார்க்கலாம். நமக்கு முதல்ல இங்கே முன்ன உள்ள டிக்கெட்டு மட்டும்தான் உண்டு. திரும்ப அடுத்து உள்ள அருங்காட்சியகத்துக்கு தனி டிக்கெட் எதுவுமே கிடையாது. எல்லோரும் நம்ம போய் நம்ம நம்ம ஊரில் இருக்கக்கூடியவங்க நம்ம வெளி மா மா மாநிலம், மாவட்டம், இன்ன பிற நாடுகள்லேருந்து நிறைய பேர் வந்து பார்க்காங்க. இதுவரை பார்க்காதவங்க எல்லாமே பாருங்கள். சிறப்பான ஒரு நம்ம பிள்ளைகளெல்லாம் கொண்டு போய் காட்ட வேண்டிய ஒரு இடமாக்கும் இந்த கலங்கரை விளக்கம். ஏன்னா அது முன்ன காலத்தில் எப்படி இருந்தது, இப்போ எப்படி இருக்குது, எல்லாமே அங்கே விளக்கமான உள்ள முறை நுழையும் நுழையும் போது கப்பலோட்டிய தமிழன் வ உ சி சிதம்பரனாரோட திருவுருவச் சிலை அதில் இருக்கும். அதை பார்த்தா மனசுக்கு அவ்வளோ மகிழ்ச்சியாக இருக்கும். ஏன்னா நம்ம முன்னோர்கள், அதாவது நம்ம முன்னே இருந்தவர்கள் எப்படியெல்லாம் வாழ்ந்தார்கள், எந்த மாதிரியான விஷயங்களில் இருந்தாங்க, இந்த விஷயங்களெல்லாம் இப்போ வாழுகின்ற தலைமுறைக்கு நம்ம எடுத்து சொல்லணும். கண்டிப்பாக டைட்டானிக் கப்பல் முதல் எந்தெந்த கப்பல்கள் உண்டோ முக்கியமான கப்பல்களின் அணிவகுப்பும் அறிவ அணிவகுப்பும் நம்ம முக்கியமான விஷயங்கள் எல்லாம் அந்த அருங்காட்சியகத்தில் வச்சுருக்காங்க. எல்லாமே சுற்றி பாருங்கள். சிலவங்களுக்கு தெரியாது, ஏன்னா வெளியே அப்படியே பார்த்துட்டு முட்டை பீச்சை பார்த்துட்டு அப்படியே போயிடுவாங்க. ஆனால் நம்ம பள்ளிக்கூடத்தில் படிக்கிற குழந்தைகளாகட்டும் பெரியவங்களாகட்டும் எல்லோரும் அறிந்திருக்க வேண்டிய பார்க்க வேண்டிய இடங்களில் இதுவும் ஒரு முக்கியமான இடம். நம்ம எல்லாரும் பார்க்கணும். பயணிக்கக்கூடிய கப்பல் பத்திரமாக பயணிக்க வேண்டும். அந்த பயணத்தின் போது பாதுகாப்பாக துறைமுகத்தில் நுழைய வழிகாட்டுவது தான் இந்த கலங்கரை விளக்கம். கடலில் பவளப்பாறைகள் மலைகள் மீது மோதி விடாமல் தடுக்கவும் செய்கிறது. இந்திய கடற்கரை ஏழாயிரத்தி ஐநூற்றி பதினேழு கிலோமீட்டர் நீளம் உள்ளது. இதில் நூற்றி எண்பத்தொம்பது பகுதிகளில் கலங்கரை விளக்கம் அமையப்பட்டுள்ளது. அதில் ஒன்று தான் நம்ம இப்போ பார்த்துட்டு இருக்கக்கூடியது. தமிழக கடற்கரையில் இருபத்தஞ்சு பகுதியில் உள்ளன. பண்டைய தமிழர்கள் கப்பல் போக்குவரத்துக்கு உதவ பல இடங்களில் கலங்கரை விளக்கம் கட்டியிருந்தனர். சோழர் ஆட்சி காலத்தில் கட்டியதை நாகப்பட்டினம் மாவட்டம் கோடியக்கரையில் இன்றும் காணலாம். தமிழரின் தொன்மை காப்பியமான சிலப்பதிகாரம் கலங்கரை விளக்கம் இருந்ததற்கான ஆதாரங்கள் தருகிறது. உலகம் முழுவதும் பதினெட்டாயிரத்தி அறுநூறு கலங்கரை விளக்கங்கள் உண்டு. மிக உயரமானது மேற்கு ஆசிய நாடான சவுதி அரேபியா ஜெட்டா நகரில் அமைந்துள்ளது. இதன் உயரம் பார்த்தீங்கன்னா நூற்றி முப்பத்தி மூணு மீட்டர். ஒளிவீச்சு பார்த்தீங்கன்னா நாற்பத்தாறு கிலோமீட்டர் வரை படரும். விளக்கு வந்துட்டு இருபது வினாடிகளுக்கு ஒரு முறை சுழன்று அப்படியே அந்த இருக்கும். மிகச்சிறிய கலங்கரை விளக்கம் ஐரோப்பிய நாடான இங்கிலாந்து அருகே உள்ள கில்பிரி தீவில் உள்ளது. இது மீ மூன்று மீட்டர் மட்டும்தான் உண்டு. அங்கு தான் ஆயிரத்தி எழு எழுநூற்றி அறுபத்தி நாலில் கட்டப்பட்டது. இன்றும் பயன்பாட்டில் உண்டு அந்த அந்த இடம் எல்லாமே. வடகிழக்கு ஆப்பிரிக்க நாடான எகி எகிப்து அலெக்சாண்ட்ரி நகரில் கிபி முந்நூறுக்கு முன்னே கலங்கரை விளக்கம் உள்ளதாக ஆதாரம் உள்ளன. உலகம் முழுவதும் சிவப்பு வெள்ளை வண்ணங்களில் பூசப்பட்ட நெடிய தூணில் இயங்கி வருகிற இயங்கி வருகின்றன. வெகு தூரத்திலிருந்து பார்த்தால் புலப்படக்கூடிய வண்ணங்கள் தான் இவை. அதனால தான் இந்த வண்ணத்தில் பூசியிருக்காங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்துக்கு பிறகு தான் மின்சாரத்தில் இயங்க துவங்கியது. அதுவரை அதற்கு முன் பார்த்தீங்கன்னா தீவெட்டி, பெரிய மெழுகுவர்த்தி, திமிங்கல கொழுப்பு, எண் எண்ணெய் எரியும் விளக்கு இதெல்லாம் வச்சு உபயோகிச்சுட்டு இருந்தாங்க. அப்போது நம்ம படிக்கக்கூடிய பிள்ளைகளுக்கும் பெரியவங்களும் இந்த தெரியாதவங்க எல்லாரும் அறிந்திருக்க வேண்டிய விஷயம் நான் இப்போ சொன்ன விஷயங்கள் எல்லாமே எல்லாரும் தெரிந்திருக்க வேண்டிய விஷயங்கள் தான்.
அதனால இதை போய் பார்த்தா மட்டும் இடத்த பார்த்தா தோணும் ஏதோ வெளிநாடு போல் இருக்குன்னு தோணும். ஆனால் வெளிநாடு கிடையாது, நம்ம கன்னியாகுமரி மாவட்டத்துக்குள்ள முட்டம் பகுதி தான். அப்படியே நடந்து வரும்போது அந்த இயற்கை காட்சிகளை பார்க்கும்போது உங்களுக்கு அப்படி தோணும். நிறைய பேருக்கு தோணும் இது நம்ம இடம் தானான்னு. அவ்வளவு சிறப்பாக தரமாக பண்ணி வச்சுருக்காங்க. ஆனால் இதெல்லாம் இன்னும் பழமை மாறாமல் இன்னும் புது பொலிவோடும் இருக்க வேண்டிய விஷ- விஷயங்கள் பு- புது பொலிவோடு இருக்கணும். பழமையாக இருக்க வேண்டிய விஷயங்கள் பழமையாக இருக்கணும். எல்லாத்தையும் பாதுகாக்க வேண்டியது நம்ம அரசாங்கத்தின் பொறுப்பு மட்டும் இல்லை, நமக்கும் அதில் கடமைகள் நிறைய இருக்குது. நான் பார்த்துட்டே வந்தேன், எல்லாம் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது இந்த இடம் எல்லாமே. ஏன்னா சுத்தமாக இருக்கும்போது தான் அந்த இடத்துல ஒரு மகிழ்ச்சியும் இருக்கும். முன்னாடி முட்டம் எப்படி இருந்தது, இப்போ எப்படி இருக்குன்னு பார்க்கும்போது அவ்வளவு ஆச்சரியமாக இருக்குது. கொஞ்சம் நிறைய ரூபா செலவு பண்ணி அரசாங்கம் அதை தரமாக மேம்படுத்தியிருக்கு. அதுக்காக மிகப்பெரிய நன்றிகள். நம்ம கன்னியாகுமரி மாவட்டம் இல்லாமல் உலகத்தில் எல்லா பக்கத்துலேருந்தும் நிறைய பேர் வந்துட்டுருக்காங்க. இன்னொரு விஷயம் பார்த்தீங்கன்னா, எப்போவுமே மத்தியானத்துக்கு பிறகு இங்கே வாரதான் சிறப்பு. மத்தியானம் மூணு மணிக்கு பிறகு தான் இன்னும் சிறப்பாக இருக்கும். சில நேரத்தில் வெயில் கொன்று எடுத்துரும், பயங்கர வெயிலாக இருக்கும். அதனால் முடிஞ்சளவு அப்படி வர பாருங்கள். நாங்களும் அப்படி தான் கிளம்புவோம். நாலு மணிக்கு பிறகு தான் வீட்டிலேருந்தே கிளம்பி எப்படி போய் சேர்ந்தோம். ஆறு மணிக்கு தான் அங்கே போய் சேர்ந்தோம். அதனால் தரமான ஒரு சூ- சூரிய ஒளியும் இயற்கையும் எல்லாம் கண்டு ரசித்தோம். ஒரு ஆளுக்கு பத்து ரூபா தான் என்ட்ரி ஃபீஸு. அந்த என்ட்ரி ஃபீஸை கொடுத்துட்டு நாங்கள் உள்ளே போயாச்சு. போனப்போ ஆறு மணி கழிஞ்சதுனால அந்த இடம் எல்லாம் இயற்கை எல்லாம் மிகவும் சிறப்பாகவும் தரமாகவும் இருந்தது. ஏன்னா அந்த இயற்கையை ரசிக்க உள்ள நேரம் அதுதான். அந்த சூரியன் மறையக்கூடிய நேரத்தில் அந்த வானமும் அந்த இடமும் அந்த எல்லாமே அருமையாக இருக்கும். ஆனால் அழகு இருக்க கொடுத்த இடத்துல தான் ஆபத்தும் இருக்கும். நிறைய பாறைகள்ல எல்லாம் க டோண்டு அந்த இடத்துல போகக்கூடாதுன்னு எழுதி வச்சுருந்தாங்க, டேஞ்சர்னு எழுதி வச்சுருந்தாங்க. ஏன்னா அந்த இடத்துல எல்லாம் நிறைய மரணங்கள் நடந்திருக்கு. இந்த முட்டம் பகுதியை பொறுத்த வரைக்குமே கடல் அலை எப்போவுமே அதிகமாக இருக்கக்கூடிய ஒரு பகுதி. நிறைய அலை இருந்துகிட்டே இருக்கும். அதனால் பாதுகாப்பு மிக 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 அவசியமான ஒன்று. நம்ம பிள்ளைகளோட போனாலும் ரொம்ப கவனமாக பார்த்துக்கணும். ஏன்னா அந்த மதில் எல்லாமே திருப்பி யாரையும் அவங்க போயிடக்கூடாது. நம்ம ரொம்ப கவனமாக பார்த்துக்கணும். அந்த பாறைகளில் மேலே நின்று முன்னால் வீடியோ போட்டோ எடுத்தவங்களும் நிறைய பேர் இயற்கையை ரசிக்க போய் நின்றவங்களும் நிறைய பேர் அதில் ஆபத்தில் சிக்கிறது உண்டு. அதனால் அந்த இடம்லாம் கட்டி இப்போ மறைச்சிருக்காங்க. இருந்தாலும் சிலவங்க தாண்டி போகிறாங்க. இருந்தாலும் போலீஸ் இப்போ நிற்கிறதுனால ஸ்பாட்டில் நிற்பாங்க. அதனால அந்த அசம்பாவிதங்கள் தவிர்க்கப்படுது. ஆறு மணி ஆறே கால்லாம் ஆகும்போது அந்த கடற்கரை சைட்லேருந்து போலீஸ் தட்டி தட்டி மேலே ஏற்றிட்டே இருந்தாங்க. ஏன்னா அதுக்கு மேலே விட மாட்டாங்க உள்ள. எல்லாம் தட்டி மாற்றிட்டு மேலே நிற்கலாம். அதுக்கு மேலே நின்று நம்ம பிள்ளைகள் விளையாடக்குள்ள இடத்துல நிற்கலாம். ஆனால் கடற்கரையில் ஆறே காலோட அலோடு கிடையாது. அதோட முடிச்சு நல்ல விஷயம் தான் அதெல்லாம். அதெல்லாம் தப்பு சொல்லவே முடியாது. ஏன்னா அதுக்கப்புறம் அவங்களால கண்ட்ரோல் பண்ண முடியாது, சரியாகாதுன்னு சொல்லி மாற்றி விட்டுறாங்க. அது நல்ல விஷயம். அப்போது இப்போ பார்த்தீங்கன்னா தரமாக எல்லா ஒவ்வொரு இடத்துலையும் ஒரு பார்க்க மாதிரி ஒவ்வொரு இடமும் திட்டு மாதிரியும் கட்டி வச்சிருக்கு. அதிலெல்லாம் இருந்து ஃபோட்டோ எடுக்கவும் வீடியோ எடுக்கவும் எல்லா விஷயத்துக்கும் நல்ல த ஒரு சிறப்பான ஒரு இடமா தான் இருக்குது. ஆனால் நான் முதல்ல சொன்ன மாதிரி மத்தியான நேரம் போய் சிக்கிடக்கூடாது, சிக்கனும் அவ்வளோதான். ஏன்னா பொரிச்ச வேலை இருக்கும். சாயங்காலம் பூ நேரம் இல்லைன்னா காலையில் பத்து மணிக்குள்ளே போய் பா பார்த்துட்டு வந்துடலாம். இடப்பட்ட நேரத்தில் இந்த இடத்துல வெயில் அதிகமாக இருக்கும். ஆனால் இன்றைக்கெல்லாம் சில்லு சில்லு சில்லுன்னு அப்படியே காற்று அடிச்சுட்டே இருந்தது, நல்லா தான் இருந்தது. ஒரு ஒரு மணிக்கெல்லாம் அப்படி இருக்குன்னு தோணதில்லை. அந்த நேரம்லாம் நல்ல ஹீட்டாக இருக்கும். சூடு கூடின இடம், கடல் அ அலை அதிகம் உள்ள இடம். அப்படி முட்டத்துக்கு நிறைய பெருமை இருக்குது. இன்னொரு முக்கியமான பெருமை, நம்ம சத்யராஜ் நடித்த ஒரு படம் இங்கே தான் ஷூட்டிங் பண்ணாங்க. அதிகமாக அந்த படத்தில் பார்த்திங்கன்னா இந்த இடமும் பாறை எல்லாம் அதிகமாக இருக்கும். முழுக்க முழுக்க இந்த இடத்த நம்ம பார்க்க படத்தில் பார்த்தா தெரியும். அந்த வருஷம் அத்தனை வருஷத்துக்கு முன்னே அந்த இடம் எப்படி இருந்தது, இன்றைக்கி எவ்வளோ டெவலப் ஆகிருக்குன்னு பாருங்கள். இன்னும் டெவலப் பண்ண வேண்டிய காரியங்கள் அந்த இடத்துல நிறைய இருக்குது. அது என்னன்னு சொன்னால், வாகனம் விடக்குள்ள ஒரு வசதியான ஒரு வாய்ப்புகள் அங்கே ரொம்ப கம்மியாக இருக்குது. அதை இன்னும் விரிவுபடுத்தினா இன்னும் நிறைய சுற்றுலா பயணிகள் வந்து செல்ல மிகவும் ஒரு பேருதவியாக இருக்கும். ஏன்னா அந்த வாகனம் நிறுத்திய இடமும் மக்கள் இறங்குற இடமும் ரொம்ப கூட்ட நெரிசலாக இருக்கும். அந்த இடம் எப்போ பார்த்தாலுமே ஒரு கூட்ட நெரிசலாகவே இருக்கும் அந்த இடம் எப்போவுமே. அதுக்கிடையில் பஸ்ஸு போகிற ரூட்டும் கூட இதெல்லாம் சேரும்போது ரொம்ப இதாக இருக்கும். அது அரசாங்கம் கவ கவனத்தில் எடுத்து செய்தால் இன்னும் சிறப்பாக இந்த இடம் மேம்படும் என்று கூறி நம்ம வீடியோவை முழுசாக பார்த்த அன்பர்கள் கமெண்ட் செய்யவும் லைக்கு செய்யவும். வணக்கம் நண்பர்களே.